ஆராய்ச்சியாளர். வாழ்வது ஒருமுறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
துன்பங்களை தீர்க்கும் மா மருத்துவனாக வள்ளுவனின் வாக்கின் இலக்கணத்திற்கு ஏற்ப திருப்பூரில் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்ச பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்களின் விஞ்ஞான ஜோதிட மையத்தை அமைத்து செயல்படுகிறார்.
கற்றுத்தெரிந்த ஜோதிட ஆற்றலை தன்னை தேடி நாடி வருபவர்களுக்கு துன்பங்களை தீர்க்கும் மா மருத்துவனாக வள்ளுவனின் வாக்கின் இலக்கணத்திற்கு ஏற்ப திருப்பூரில் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்ச பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்களின் விஞ்ஞான ஜோதிட மையத்தை அமைத்து செயல்படுகிறார்.
வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு நம்ம விஸ்வாமித்திரருடைய பௌர்ணமி அன்னைக்கு ஒரு பயணம். எத்தனையோ மக்கள் வெவ்வேறு ஊர்லேருந்து திருச்சி, கரூர், சேலம், சென்னை, திருப்பத்தூர் இப்படி எல்லாருமே நிறையா மக்கள் எல்லாம் நிறையா ஒவ்வொரு ஊர்லேருந்து அவங்கவுங்களுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து பார்த்து விஸ்வாமித்திரர் கோயிலுக்காக ஆர்வத்தோடு வர்றதுக்காக எல்லாரும் காத்து வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான வணக்கம். இப்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தில் இந்த விஸ்வாமித்திரர் கோயிலை வந்து இந்த உலகத்தில் இத்தனை காலமாக ரொம்ப காலமாக அது கண்டுபிடிக்க முடியாமல் இருந்து கடலோர பகுதியில் அது ஒரு ஓரமாக இருந்த ஒரு விஷயம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு வேலையை இன்றைக்கி நம்ம செய்கிறோம். அந்த கடலோர பகுதியில் இருந்த கோவிலை இன்றைக்கி அதை கண்டுபிடிச்சு அது மூலிமா நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலனை நம்ம எடுத்திருக்கோம். அந்த கோவிலெல்லாம் போய் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த கோவில் வந்து ராமரே வந்துட்டு போன கோவில். இந்த ராமர் வந்துட்டு போனதுனால அப்போ அவருக்கும் பிரச்சனை இருந்திருக்கு. அவரும் பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சு விஸ்வாமித்திரர்கிட்ட வந்து நவகலச யாகம் பண்ணி அதுக்கப்புறம்தான் அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தியாச்சு. அதனால தான் விஸ்வாமித்திரர் கோவில் வந்து எத்தனையோ ஆண்டு காலமாக இது வரைக்கும் மூணு யுகம் கடந்து பல்லாயிரம் வருடங்கள் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய ஆன்மாவே ஒரு ஸ்ரீ சக்கரமாக தான் அந்த கோவிலில் இருக்குது. அப்பேற்பட்ட கோவிலுக்கு தான் இன்றைக்கி விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு நாங்கள் பயணம் பண்ண போகிறோம். இன்றைக்கி அது மூலிமா நாங்கள் எடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் முன்னோர்களுடைய சாபங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நம்ம நிவர்த்தி பண்ணுறோம். அந்த ஜாதகத்தில் வந்து இருபத்தி ஒரு தலைமுறை, அந்த கோயிலுக்கு இருபத்தி ஒரு தலைமுறையில் இருந்து சாபங்கள், பாவங்கள், கர்மங்கள், தோஷங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுனாலும் கூட வாழ்க்கையில் ஒரு முறை விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அதே போல் நம்மளோட ஜாதகத்தில் முன்னோர்கள் யாராவது காணாமல் போய் இறந்து போயிருந்தா அந்த ஆன்மா சாந்தி ஆகாமல் இருந்தாலும் கூட அந்த ஆன்மாவுக்கு தகுந்த கோவில் தான் அந்த விஸ்வாமித்திரருடைய கோவில். அந்த கோவிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த முடக்கு தோசை நிவர்த்தி ஆகும்.
ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் இந்த கோவிலில் ஒரு ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இத்தனை பேர் கோயிலுக்கு வர்றதுக்கு என்ன காரணம்னா, இவங்க ஜாதகத்திலே இவங்களுடைய குடும்பத்தில் லக்கணத்தில் மாந்தி தோஷம் இருப்பதனால, இந்த லக்கணத்தில் மாந்தி இருந்தால் நிறைய பேருக்கு அவருடைய வளர்ச்சிகள் எதுவுமே பெருசாகிறதில்ல, காலமே போயிடுது. அவங்களுடைய உடல் அங்கங்கள் எல்லாமே தோற்றங்கள் எல்லாமே முகமெல்லாம் ஒரு சுருங்கின மாதிரி ஆயிடுது. இந்த முகத்தோற்றத்தை எல்லாம் இறுக்கமாக்கிடுது. இந்த லக்கணத்தில் மாந்தி மட்டும் அது பிரேத தோஷம். யாரோ ஒருத்தர் இறந்து போன ஆத்மாவை நம்ம முன்னோர்கள் அது சரியாக செய்யாதனால அதுக்கு அவங்க கண்டுபிடிச்சு இன்றைக்கி விஸ்வாமித்திரர் கோயிலில் அந்த காலத்தில் இழந்த சக்தியெல்லாம் மீண்டும் பெற விஸ்வாமித்திரர் மூவாயிரம் வருஷமாக அந்த இடத்துல யாகம் நடத்தி மூணு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வருஷம் இது வரைக்கும் கூகுளில் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த கோவிலில் என்ன ஒரு பெரிய யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஸ்வாமித்திரர் வந்து ஒரு மிகப்பெரிய நாட்டுக்கு அரசனாக வாழ்ந்திருக்கார். ஆன்மீகத்தை கையில் எடுத்து எத்தனையோ பேருக்கு நல்வழி காமிச்சிருக்கார். இன்றைக்கி அவருடைய பேர், அவருடைய இன்னைக்கு கோவில் எல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் பௌர்ணமி அன்னைக்கு நிறையா மக்கள் எல்லோரும் வர்றாங்க. வந்து அன்னதானம் அங்கே நடக்குது, விளக்கு பூஜை நடக்குது, இருபத்தி ஏழு அபிஷேகம் நடக்குது. அந்த மண்ணை மிதிச்சிட்டு வர்றவங்களுக்கு கர்ம வினை தோஷம் நிவர்த்தி ஆகுது. அங்கே நூற்றி எட்டு அடியில் கீழே யாகம் நடத்தி இன்றைக்கி அந்த கோவிலில் மண் பத்தடிக்கு கீழே தோண்டினீங்கன்னா சாம்பலாக வருதுங்கிறாங்க. அப்போ ஆதி காலத்தில் முன்னோர்களுக்காக எப்படியெல்லாம் அந்த யாகம் நடத்தியிருப்பார், எத்தனை மூலிகை போட்டு பண்ணாங்க, எவ்வளோ சங்கல்பம் எடுத்தாங்க, அன்னைக்கு எத்தனை சித்தர்கள் ரிஷிமார்கள் எல்லாம் அன்றைக்கி இருந்தாங்க. ராமர் வந்து இன்றைக்கி பூஜை பண்ணுறாங்க. அப்போது விஸ்வாமித்திரர் வந்து ஒரு தசரத மகாராஜாவுக்கு குடும்ப ஒரு ஜோசியராக அரசனாக இருந்தவர் ஆன்மீகத்தை எடுத்து ஒரு விஸ்வ தசரத மகாராஜாவுக்கே அவருடைய தலையெழுத்தை கணிச்சிருக்கார். அப்போ அவருடைய ஜாதகத்தை கணிச்சு பார்க்கும்போது தசரத மகாராஜாவுக்கு குழந்தை இல்லை. அப்போ ஜாதகத்தை பார்த்து இந்த உங்களுடைய வம்சத்துக்கு நான் ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லி அவராக விருப்பப்பட்டு அவர் அரசனாக இருந்தாலும் கூட ஆன்மீகம் உலகம் பூரா என்னெல்லாம் இருந்துக்கோன்னு தெரிஞ்சுக்கோன்னு ஆசைப்பட்டவர் தான் விஸ்வாமித்திரர். தசரத மகாராஜாவுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு புத்திர தோஷம் இருக்குது, புத்திர யாகம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்குன்னு அவரது ஜாதகத்தை கணிச்சு சொன்னார். அதுக்கப்புறம் தசரத மகாராஜா அனுமதி கொடுத்தார். இந்த அனுமதி கொடுத்ததுக்கப்புறம் அந்த யாகம் நடந்ததுக்கப்புறம் ராமர் பிறந்தார். ராமர்னு பேர் வச்சது விஸ்வாமித்திரர் தான். ராமருக்கு கல்யாணம் பண்ணி வச்சதும் விஸ்வாமித்திரர் தான். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சூழ்நிலையினால் ராவணன் வந்து சீதாதேவியை கடத்திட்டு போனதுனால ராமருக்கு கோபம் வந்து ராவணனை கொன்னதுனால அந்த இடத்துல தான் பிரேத தோஷம் உருவாச்சு. அப்போது நல்ல வயிற்றுல பிறந்து ஒரு உயிரை கொன்னதுனால ராவணன் வந்து சிவனுடைய பக்தர், அப்பேற்பட்டவரை சீதாதேவிக்காக கொன்றாரு. அந்த கொன்னதுனால வந்த சாபந்தான் ராமருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சது. அப்போது அவருடைய கொல்லும்போது சக்தியெல்லாம் இழந்துட்டார். அப்போ அவருடைய சாதாரண மனிதன் ஆயிட்டார். ஒரு நாட்டுக்கே அரசனுடைய வாரிசு சாதாரண மனிதன் ஆயிட்டார். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த சக்தியை எப்படி திரும்ப பெறதுன்னு தெரியலேன்னு தியானம் பண்ணி பார்க்கும்போது தான் நம்ம குடும்பத்துக்கே வந்து ஒரு அரசனாக இருந்த ஆன்மீகத்தை கையில் எடுத்தவரே விஸ்வாமித்திரர் தானே, நம்ம அவருடைய இடத்துக்கே போகலான்னு தியானம் பண்ணும்போது தான் இழந்த சக்தியெல்லாம் மீண்டும் பெறணுங்கிறதுக்காக திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாவதி விஸ்வாமித்திரருடைய ஆலயம். அங்கே தான் அவர் வந்து பல்லாயிரம் வருஷம் இழந்த சக்தி மீண்டும் பெறணும்னு சொல்லி தவம் பண்ணியிருக்கார். இவ்வளோ பெரிய ரகசியம் இத்தனை காலமாக இந்த மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ அந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு வந்தால் என்னென்னா, நம்ம பூர்வீ சொத்தை ஒருத்தர் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னாலும் அது நியாயமாக இருந்தால் அந்த கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு சாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோயிலை நீங்கள் விளக்கு போட்டு வந்தால் அந்த சொத்து திரும்ப கிடச்சிரும். கணவன் மனைவி நான் என்னோடய வாழோன்னு நினச்சேனுங்க, என்னை விட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கிறாருன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருவாங்க. ரெண்டாவது, நம்மளுடைய முன்னோர்கள் வழியில் யாராவது இறந்து போயிருந்தால் அந்த ஆன்மா சாந்தி ஆகலினா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அந்த ஆன்மா சாந்தியாகும். இருபத்தி ஒரு தலைமுறையில் இருந்து அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்கு, அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்குன்னு தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து நம்மளோட ரத்த உறவில் இருந்து அந்த கர்மா தொடர்ந்துட்டே வந்தால் அந்த கோவிலில் போய் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே மூல மந்திரம் இப்போ நான் உங்களுக்கு அந்த பதிவை கொடுக்குறேன். விளக்கு போடும்போது இதை மனசில் நினச்சிட்டு விளக்கு போடுங்க. இது உலகத்துக்கும் பொருந்தும், அந்த கடவுளுக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும். அது என்னுடைய சுய சம்பாத்தியத்தோட அந்த ஒரு சொத்தை நான் உருவாக்கி வச்சுருக்கேன். அது சொத்துன்னா சம்பாத்தியம் இல்லை, சொற்கள் தான். முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவினைகளும் என் தாய் வழியில் வந்த கர்மாவினைகளும் நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு விளக்கு போடுங்க. அத்தனை தோஷம் நிவர்த்தியாகும். இந்த அற்புதமான விஷயத்தை இந்த உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்தன்னு சொல்லி நான் ஒரு ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். இந்த புத்தகத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு பரிகாரம் இந்த உலக மக்களுக்காக கொடுத்துருக்கேன். அத்தனையுமே விஸ்வாமித்திர கோயிலை எப்படி கண்டுபிடிச்சி மக்களுக்கு கொடுத்தோமோ அது மாதிரி ஆயிரத்தி எழுநூற்றி பரிகாரமும் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரமும் மக்கள் வாங்கி எல்லாரும் படிக்கிறாங்க, அதை பலன் பெறாங்க. அப்போ அந்த ஜாதகத்தில் உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மவினை தீர்க்கறக்காக மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் ஜாதகம் பார்க்க வந்தவங்களை அவங்களுக்கு ஜாதகத்தில் மாந்தி தோஷம் பிரேத தோஷம் இருந்தால் அவங்களுக்கு சில பூஜை புனஸ்டானங்கள் செய்து அந்த கோயிலுக்கு நாங்களே கூட்டிகிட்டு போகிறோம். அந்த பயணம்தான் இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கேன். இதில் எல்லாமே தனியாக நம்ம ஒரு பஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி, ஒரு பஸ்ஸு ரெண்டு பஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதோ அவங்க எல்லாருமே அதுக்குரிய தட்சணை கொடுத்து அந்த பரிகாரம் முறையாக பண்ணி இங்கேருந்து நேராக ஃபஸ்ட்டு திருப்பூர்லேருந்து நேராக திருச்செந்தூர் கிளம்புறோம். திருச்செந்தூரில் போய் கடலை குளிக்கிறோம், நாளிகை தீர்த்த ஊற்றுறோம். அதுக்கப்புறம் முருகனை ராஜ அலங்காரத்தை நம்ம பார்க்குறோம். அப்போ முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது உபரிங்கிற ஒரு கோவில் சுயம்புலிங்கம் உருவாயிருக்குது. அந்த கோயிலை பற்றி அடுத்த பதிவில் உங்களுக்கு கொடுக்க போகிறேன்.
அந்த கோவில் கடலோர பகுதியில் வச்சு ஒரு நவக்கலச யாகம் செய்து எல்லாத்துக்கும் தீர்த்தம் போட்டு அவங்களுக்கெல்லாம் அங்கே கடலில் குளித்து அங்கே ட்ரெஸ்ஸு ஒரு ட்ரெஸ்ஸை மட்டும் அந்த கடலோர பகுதியில் விட்டுட்டு அங்கேயே நம்ம எல்லாம் பூஜை புனஸ்டானமெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பௌர்ணமி அன்னைக்கு நம்ம கரெக்டாக விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு ஒரு சாயந்தரம் மாலை நேரம் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு அஞ்சரை மணிக்குள்ளே நம்ம அங்கே போயிடுறோம். அந்த கோவிலில் போய் இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா மக்களுமே எல்லோரும் விளக்கு வச்சுக்கோங்க. அஞ்சு விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும். ஏன் அஞ்சு விளக்கு ஏற்றணும்? பஞ்சபூதம் இந்த உலகத்தில் இருக்குது. நீர், நெருப்பு, காற்று, பூமி, ஆகாயம். இந்த பஞ்சபூத விளக்கு ஏற்றுங்க. ரெட்டை விளக்கு போடுவாங்க, ஒரு ஆண் தெய்வம் ஒன்று, ஒரு பெண் தெய்வம் ஒன்று. இந்த அஞ்சுங்கிறது என்னென்னா பூர்வ ஜென்ம கர்ம வினைக்கு அஞ்சாம் பாவம் தான் வரும். அப்போ அஞ்சு விளக்கு போட்டால் பஞ்ச தோசை நிவர்த்தி ஆகிறது, பஞ்சம திதி தோசை நிவர்த்தி ஆகுது. அதனால எல்லாருமே அஞ்சு விளக்கு விஸ்வாமித்திரர் கோயிலில் போடுங்க. அதுக்கு மேலே போடணுங்கிறது அது உங்கள் விருப்பம்தான். அதுக்கு மேலே உங்கள் வயசு அளவுக்கும் கூட நீங்கள் விளக்கு போடலாம், அது எந்த ஒரு தவணையும் இல்லை. ஆனால் ஐந்து விளக்கு விஸ்வாமித்திரர் கோயிலில் போய் விளக்கு கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்கள் ஜாதகத்தை கொண்டுட்டு போய் சாமி விஸ்வாமித்திரருடைய பாதத்தில் வச்சு ஒரு எலுமிச்சங்கனி வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்கணத்தில் மாந்தி தோசை நிவர்த்தியாகும், பிரேத தோஷம் உங்களை விட்டு போயிடும், உங்கள் முகம் ஒரு ஐஸ்வர்யமான முகமாக இருக்கும், இழந்ததெல்லாம் மீட்டு எடுத்துருவீங்க. இந்த உலகத்தில் நம்ம சமுதாயத்தில் வாழ்க்கையில் உங்களை போல் வாழ்கிறதுக்கு ஊருக்குள்ளே யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்கள் ஜாதகம் கிரகங்களெல்லாம் ஆக்டிவேட் ஆகும். நம்ம ஜாதகத்தில் எங்கேயோ ஒரு முடக்கு தோஷம் இருக்குது, அது நம்மளுடைய அப்பாவோட உயிர் கருவில் இருந்து உருவானது தான். அந்த கர்மா என்னன்னு கண்டுபிடிச்சி அந்த முடக்கு தோஷத்தை நம்ம நிவர்த்தி செஞ்சுட்டா நம்ம ஜாதகமே நம்ம கிரகம் வேலை செய்யும். அப்போ ஒன்பது நவகிரக தோஷமும் அதை சித்தி பண்ணுறதுக்காகத்தான் அந்த காலத்திலேயே விஸ்வாமித்திரர் வந்து ஒன்பது கிரகத்துக்கு தான் நவகலச யாகம் பண்ணியிருக்காரு. அந்த நவகலச யாகங்கிறது நவம் என்பது ஒன்பது. அந்த நவகலச பூஜையை செய்து அந்த பூர்வ ஜென்ம கர்மவினை ராமருக்கே இருக்குதுன்னு சொல்லி ஊற்றி விட்டு அதுக்கப்புறம் அவருக்கு இழந்ததெல்லாம் திரும்ப கிடச்சிருக்குது. மனைவி திரும்ப வந்துட்டாங்க பாருங்க. அயோத்தியில் ராமர் ஜென்ம பூமி அவங்களுக்கு திரும்ப அவங்களுக்கே கிடச்சிருக்குது. அதே போல் அந்த நாட்டுக்கு ராமன் ஆண்ட நாடு ராமநாடு. அந்த ராம் நாடுங்கிறதே ராமர் வந்து பட்டாபிஷேகம், கணவன் மனைவி சீதாதேவி ராமர் குழந்தைகள் எல்லாம் ஆஞ்சநேயர் எல்லாம் வந்து ராமருக்கே பட்டாபிஷேகம் சூடி அந்த நாட்டை திரும்பி எடுத்திருக்கார். அப்போ யார் இதுக்கு மூலதனம்னா இவருக்கெல்லாம் ஒரு குரு விஸ்வாமித்திரர் தான். இதைய கண்டுபிடிக்க இத்தனை காலமாச்சு. என்னுடைய அனுபவம் ஜோதிடத்தில் முப்பது ஆண்டு காலம். பதிமூணு வயசில் ஜோதிடத்துக்கு வந்து இரவும் பகலும் உழைச்சு இந்த உலக மக்களுக்காக நிறைய கோயில்களை சொல்லியிருக்கேன். அதில் ரொம்ப திருப்தியான எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில் என்னென்னா வர மக்கள் எல்லாரும் சந்தோஷம் அடைகிறாங்க. அந்த மனசுக்குள்ளே போனாலே இந்த பாரம் எல்லாமே நீங்குது.
போயிட்டு வந்து ஒரு வாரம் பத்து நாள் எல்லாம் ரிசல்ட்டு சொல்கிறாங்க. அதையெல்லாம் கேட்கும்போது இன்னமும் நூறு பேர்த்த கூட்டிகிட்டு போய் அந்த கோவிலுக்கு கொண்டு போய் நம்ம சேர்த்தணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறனால நானே இரண்டு நாள் டைம் எடுத்து அந்த கோவிலுக்கு போயிட்டு வரேன். அதனால் எங்களோட நீங்கள் பயணம் பண்ண விருப்பம் இருந்தால் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம திருப்பூர்லேருந்து தான் வண்டி கிளம்புது. சென்னையிலிருந்து வர்றவங்களுக்கு சென்னையிலேருந்து ஒரு பஸ்ஸு கிளம்புது. அதனால் விஸ்வாமித்திரருடைய ஆலயத்துக்கு வாழ்க்கையில் நீங்கள் வந்து பலனடைங்க. நாங்கள் இப்போ எல்லாருமே கிளம்புறோம். பௌர்ணமி அன்னைக்கு விஸ்வாமித்திரருடைய கோவிலில் போய் நல்லபடியாக பயணம் நல்லபடியாக போயிட்டு வரேன்னு சொல்லி அந்த விஸ்வாமித்திரர் இந்த நேரத்தில் நினச்சி அடியன் சுப marimuthu Valluvar Vaakkuன்னு யூடியூப் சேனலில் போனீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு பதிவுகள் நான் கொடுத்துருக்கேன். இதே உலகத்துக்கு போதுமானது தான். அந்த அளவுக்கு ரகசியங்களை நிறையா கொடுத்துருக்கேன். இந்த புத்தகம் எல்லாரும் ஆன்லைன்லேயே நிறைய பேர் வாங்கி படித்து அவங்களும் மிகப்பெரிய ஜோசியராகியிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் பேர்த்த உருவாக்கி இருக்குது இந்த புத்தகம். இந்த ஜோதிடம் என்பது இந்த உலகத்துக்கு ஒரு வழிகாட்டி தான். அதனால் வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை, இதுதான் நம்ம டைட்டில். வாழ்க்கையில் ஒரு தடவை மனித பிறவி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் நாம் பிறந்து என்ன சாதித்தோம், மக்களுக்கு நம்ம என்ன நல்லது செஞ்சோம், நம்மளே சாப்பிட்டு நம்மளே வாழ்ந்து நம்மளே போகிறதுக்காக மனித பிறவி எடுக்கவே வேண்டியதில்லை. ஆனால் ஏதாவது ஒன்று சாதிக்கணும் இந்த பூமியில். ஜாதக ரீதியாக எல்லா மக்களும் சந்தோஷமாக விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு வர்றாங்க. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. அடியன் சுப marimuthu. நன்றி, வணக்கம்.
டாக்டர் subam marimuthu ஐயா அவர்களின் valluvar vakku யூடியூப் சேனலை பாருங்கள். முப்பது ஆண்டுகால ஜோதிட ஆராய்ச்சியாளர். வாழ்வது ஒருமுறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.